வணக்கம் நண்பர்களே, இந்த வாரத்திற்குடைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வாரம் தொடங்கக்கூடிய நாள் ஒன்பதாம் தேதி மே மாதம் தொடங்கி பதினைந்தாம் தேதி மே மாதம் வரை ஏழு நாட்களுக்குடைய பலன்களை பார்க்கலாம். இந்த ஏழாவது நாளாகிய பதினைந்தாம் தேதி சூரியனுடைய மாற்றம் இருக்கிறது. மேஷத்தில் இருந்து கடந்த ஒரு மாதம் பயிற்சியில் மேஷத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த சூரியன் கிரகம் இந்த பதினைந்தாம் தேதி மே மாதம் ரிஷப ராசிக்கு மாறக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த வாரத்தில் பதினான்காம் தேதி மே மாதம் குரு கிரகத்தினுடைய மிகப்பெரிய மாற்றமாக ஒரு பெரிய நிகழ்வு நடக்க இருக்கிறது. ஸோ இந்த அமைப்பில் இந்த வாரத்திற்குரிய ராசி பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் மேஷம் முதல் மீனம் வரை விரைவாக சுருக்கமாக பார்க்கலாம். மேஷ ராசிக்குடைய அதிபதி செவ்வாய் கிரகம் இந்த இந்த வாரமும் தொடர்ச்சியாக நீச நிலையில் கடகத்தில் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். முக்கியமாக இந்த வாரத்திற்குள்ளே இந்த பலன்களை சொல்லக்கூடிய இந்த ஒரு ஏழு நாட்களுக்குள்ளே அவர் பூசத்தில் இருந்து ஆயில்யத்திற்கு புதனுடைய சாரத்திற்கு மாற்றம் அடைய இருக்கிறார். அந்த புதன் கிரகம் ராசியிலேயே இருப்பது நிறைய நன்மைகளையும் கொடுக்கிறது. பணிக்கான ஆறாம் வீடு பலம் பெற்று இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பணி வளர்ச்சின்னு சொல்லலாம். இந்த வாரம் குரு பெயர்ச்சியுடைய நிலை இவர்களுக்கு மிகப்பெரிய தனப்பிராப்தி, இந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய வேலை பெரிய வருமான உயர்வை இவர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உயர்வு, நினைத்ததை விட அபரிமிதமான ஒரு உயர்ந்த வருமானத்தில் உள்ள நல்ல வேலை இவங்களுக்கு கிடைக்கும். வேலையில் சற்று அலைச்சல்களை உள்ளடக்கிய வேலைகளாக இருக்க மேஷத்திற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. மிகப்பெரிய தைரியம், தன்னம்பிக்கை இவங்களுக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்வில் ஓரளவிற்கு நிம்மதி இருக்கும். ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். குடும்பஸ்தானத்தில் சனி பார்வையை தாங்கி கொண்டிருந்த குருவாக இத்தனை நாள் இருந்தார். இப்பொழுது இந்த வாரத்தில் குரு மூன்றாம் வீட்டிற்கு மாறி விடுவார். குடும்பஸ்தானத்தை சனி தனியாக பார்க்க போகிறார். ஆனால் ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய துலாத்தை குரு பார்க்க போகிறார். ஸோ குடும்ப வாழ்க்கை எப்படியும் ஒரு பாதுகாப்பான நிலையிலே இருக்கிறது, நல்ல நிலை. ஆனால் வாக்குஸ்தானம், பேச்சுஸ்தானம் சனியுடைய பார்வை பெறுவது ரிஷபமாகிய அந்த வீடு உங்களுக்கு வாக்குஸ்தானம். கொஞ்சம் பேச்சில் நிதானம் தேவை. வாக்கை தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ப்ரொஃபஷனில் இருக்கக்கூடிய நண்பர்கள் பேச்சில் சற்று எச்சரிக்கை தேவை. யாருக்கும் நீங்க வாக்கு கொடுக்காமல் இருப்பது, கமிட்மெண்ட் செய்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப நல்ல நிலை. ஆனால் பணி, தொழில், பொருளாதார வளர்ச்சி, தைரியம் இதெல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு மெட்டீரியல் விஷயங்களை பொறுத்தவரை ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றங்களால் மிகப்பெரிய தைரியமும் வாழ்க்கை அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நகரக்கூடிய ஒரு நல்ல நிலை. இந்த வாரத்தினுடைய பலன் முடியக்கூடிய நாளில் சூரியன் கிரகம் இரண்டாம் வீட்டில் வந்து அமரப்போகிறார். சனி கிரகமும் பார்க்க போகிறார். ஸோ இது வந்து கேட்கவே வேண்டாம். உஷ்ண கிரகமாகிய சூரியன் அமர்ந்து சனி பார்வை பெறுவது. ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அலட்சியம் இல்லாமல் இருந்தாலே போதுமான நிலை.
மேஷ ராசியை பொறுத்தவரை இவங்களுக்கு மருத்துவம் நிறைய தெரிந்த விஷயமாக இருப்பதனால் நீங்க செல்ஃப் மெடிகேஷனை தவிர்த்து கொண்டாலே போதுமான நிலையாக இருக்கும். மற்றபடி ரொம்ப நல்ல நிலை. இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய எல்லா கிரக நிலைகளும் மிகப்பெரிய மாற்றங்களையும் நீண்ட நாள் தடைகளை நீங்கி இவங்களுக்கு பெரிய பிரமாதமான வளர்ச்சியும் ஒரு சமுதாயத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு இவங்களுக்கு உயர்ந்த பதவி, அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாமே ஏற்படக்கூடிய பிரமாதமான அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். இந்த வாரம் ரிஷப ராசி நண்பர்களுக்கு குருவினுடைய மாற்றம் ஜென்மத்திலிருந்து நகர்ந்து இரண்டாம் வீட்டிற்கு போவது ஒரு நல்ல நிலை, ஒரு பெரிய ஒரு பாரம் நீங்கியது போன்ற ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு முக்கியமான கிரக மாற்றமாகிய பனிரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் கிரகம் உங்களுடைய பஞ்சமஸ்தானாதிபதி சாரத்தில் மூன்றில் இருப்பது நீண்ட நாட்களுக்கு பிறகு முயற்சிகளுக்கு எல்லாமே ஒரு நல்ல விஷயமாக பாசிட்டிவ் பலன்கள் நடக்கும். குடும்பத்தில் ஓரளவிற்கு நிம்மதி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அஷ்டமாதிபதி இரண்டாம் வீட்டில் வந்து அமர்வது வாழ்க்கை துணையுடைய நிலையை அறிந்து கொஞ்சம் அவங்க போக்கில் நீங்க அனுசரித்து செல்வது, அவங்களையும் நீங்க கன்சிடர் பண்ணுவது ரிஷபத்திற்கு ஒரு நல்ல பலனாக இருக்கும். அவங்க நீண்ட நாட்களாக சொல்ல நினைக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் நீங்க ஃப்ரீடம் கொடுப்பது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கொள் புரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்ல பலனாக இருக்கும். சனி கிரகம் டே டைரக்டாக உங்களுடைய ரிஷப ராசியில் உள்ள பிறவி சந்திரனை இந்த ஒரு நிலையில் தொடர்ச்சியாக பார்க்க போகிறார். பணிச்சுமை கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அவ்வப்பொழுது மன சஞ்சலம் வந்து நீங்கும். இதெல்லாமே ஒரு ஒரு சின்ன ஒரு நேரத்திற்குள் நடந்து உடனடியாக அது மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் அந்த மைண்டை எப்படி டைவர்ட் பண்ணுவது அப்படிங்கிறத மட்டும் நீங்க தெரிந்து கொண்டாலே ஒரு நல்ல பலனாக இருக்கும். வருமானத்தில் நல்ல உயர்வு, பணியில் மாற்றம், குரு கிரகத்தினுடைய மாற்றம் தொடர்ச்சியாக உங்களுக்கு ஆறாம் வீட்டை பார்ப்பது, எட்டாம் வீட்டை பார்ப்பது கண்டிப்பாக திடீர் மாற்றங்கள், உத்தியோகத்தில் பிரமாதமான வளர்ச்சி. அடுத்ததாக வரக்கூடிய ராகு கேது பயிற்சி எல்லாமே ரிஷபத்திற்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்க இருக்கிறது. சனியுடைய அமர்வு மிகப்பெரிய யோகம். ஆனால் பார்வை மட்டும் உங்களுடைய ராசி மேல் சந்திரன் மேல் இருப்பதனால் புதிதாக செய்யக்கூடிய பெரிய விஷயங்களை, பெரிய பணத்தை தொடர்பு கொண்ட சில விஷயங்களாக இருக்கட்டும், பெரிய முதலீடுகளாக இருக்கக்கூடிய விஷயங்கள், அந்த மாதிரியான சில விஷயங்களுக்கு மட்டும் முடிவுகளில் சற்று நிதானமாக பொறுமையாக இருந்தாலே போதுமான நிலை. கணவன் மனைவியிடையே ஓரளவிற்கு உங்க வாழ்க்கை துணைக்கு நீங்க மதிப்பு கொடுத்து அவங்களுக்கு நீங்க ஒரு ஊக்கம் கொடுக்க வேண்டும். அவங்க சொல்வதை காது கொடுத்து கேட்பது நல்ல நிலை. குழந்தைகளுக்கும் நீண்ட நாட்களுக்கு பிறகு நல்ல நிலையாக இருக்கும். ஓரளவிற்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி, ஒரு பெரிய பாரம் நீங்கியது அப்படிங்கிறது நம்ம சொல்லிட்டோம். ஆனாலும் சனி கொடுக்கக்கூடிய மனத்தாங்க மனத்தாக்கம் எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறத நீங்க கற்றுக்கொண்டு விட்டாலே ஒரு நல்ல நிலை. அது கொஞ்சம் பழகுவதற்கு ஓரளவிற்கு டைம் எடுக்கும். நீங்க அதை அதிகமாக ஃபோக்கஸ் செய்து மனப்பயிற்சிகளை செய்து கொள்வது மிகுந்த நன்மை அளிக்கும். ஆனால் பொருளாதாரம், உத்தியோகம், வருமானத்தில் உயர்வு, குழந்தைகளுக்கு வளர்ச்சி, உங்களோட மன நிம்மதி இதெல்லாமே அதிகமாக ரிஷபத்திற்கு இந்த வாரம் காட்டப்படுகிறது. அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் முக்கியமான நிலையாக குருவினுடைய மாற்றம் உங்களுடைய ராசிக்கே வந்து அமரப்போகிறார். ஐந்து ஏழு ஒன்பதை குரு பார்க்கிறார். இது நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஜென்ம ராசியில் வந்து அமரக்கூடிய குரு கிரகம் மனசஞ்சலத்தை உங்களுக்கும் கொடுக்கலாம். ஒரு கன்ஃபியூஷன் இருக்கக்கூடிய நிலை சிலருக்கு ஏற்படலாம். இது எந்த டைரக்ஷன்ல வாழ்க்கை போகிறது அப்படிங்கிற குழப்பம் சிலருக்கு இருக்கலாம். கண்டிப்பாக இது தேவையில்லாத பயமாக இருந்தால் அவ்வப்பொழுது அதை நீங்க ரியலைஸ் செய்து அந்த எண்ணங்களிலிருந்து வெளியில் வருவதற்கு நீங்க பயிற்சி எடுப்பது நல்ல நிலை. செவ்வாய் கிரகம் உங்களோட வாக்குஸ்தானத்தில் இருந்து உங்க ராசிநாதன் சாரத்தில் புதனுடைய ஆயில்யத்தில் மாறுவது ஒரு நல்ல நிலைன்னு சொல்லலாம். அந்த நீச்ச நிலையிலிருந்து ஓரளவிற்கு வாக்கு வன்மை அதிகரிக்கும். குடும்பத்தில் உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பு மரியாதை உயரும். ஒரு பெரிய வருமான உயர்வு, ஒரு சஃபிஷியண்டான பொருளாதாரத்தில் ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படும். பத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கேந்திர பலத்தை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாத இறுதியில் ஏழு நாட்களில் அந்த ஏழாவது நாளில் மாறக்கூடிய சூரியன் கிரகம் உங்களுக்கு ஒரு விபரீத ராஜயோகமாக முயற்சி ஸ்தானாதிபதி மூன்று குடையவர் பனிரெண்டில், இது ஒரு நல்ல நிலை அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய நண்பர்கள், தொழில் தொடர்பான விஷயங்களுக்கு முதலீடு செய்யக்கூடிய நண்பர்கள் ஒரு அகலக்கால் வைக்காமல் இருப்பது, ஓவர் கான்பிடன்ஸை தவிர்ப்பது மிகுந்த நன்மையை கொடுக்கும். ஒரு முயற்சி கிரகம் விபரீத ராஜயோகத்தை பெறும் பொழுது அது தேவையில்லாத ஒரு முயற்சியாக ஓவர் கான்பிடன்ஸாக வெளிப்படும் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்திற்குரிய பலன்களை பார்க்கும் பொழுது கடகத்திற்கு ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வாரம் புதன் சாரம் பெறுகிறார். வெளிநாடு தொடர்பான விஷயங்களுக்கு நீண்ட நாள் முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு தடையாக இருந்த அந்த நிலை எல்லாமே ஒரு தடை நீங்கி நல்ல விஷயங்களாக மாறும். பிரயாணங்களுக்கான நல்ல வாய்ப்புகளாக நிறைய நண்பர்களுக்கு ஏற்படும். இந்த வாரம் குருவினுடைய மாற்றமும் உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டில் வந்து அமரக்கூடிய நிலை. ஆறு ஒன்பது கூடிய குரு பனிரெண்டில் அமர்ந்து உங்களுடைய நான்காம் வீடு ஆறாம் வீடு பார்ப்பது கண்டிப்பாக பணியில் பெரிய மாற்றம், இடமாற்றத்தோடு கூடிய மாற்றம் கடகத்திற்கு ஏற்படுவது நல்ல நிலை. கூடியவரை கடகராசி இந்த இடமாற்றத்தோடு கூடிய இந்த பணி மாற்றத்தை தவிர்க்காமல் இருப்பது நல்ல நிலை. புதிதாக வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய சுப விரயங்களும் கடகத்திற்கு அதிகம் வாய்ப்புகளாக காட்டுகிறது.
ஓரளவிற்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் இல்லைன்னா உங்களுடைய ஒரு மதிப்பான பொருள்களை ரொம்ப கவனமாக பத்திரமாக பார்த்து கொள்வது ஒரு முக்கியமான நிலை. குரு கிரகம் மறைந்திருப்பது வீட்டில் உள்ள தங்கம் வெள்ளி போன்ற ஒரு ப்ரிஷியஸான சில விஷயங்களை கைமறதியாக வைக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாத்தையும் நீங்க வெளியில் எடுத்தால் கையோடு அதை பத்திரமாக அதன் அதன் இடத்தில் வைத்து பாதுகாத்துக் கொள்வது ரொம்ப முக்கியமான நிலை. மறைந்த குரு இது போன்ற சில தொல்லைகளை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. மேலும் சூரியனுடைய மாற்றம் இந்த வார கடைசியில் ஏழாம் நாளாக வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வைகாசி மாதமாக மாறக்கூடிய நிலையில் அவர் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு மாறுவது கடகத்திற்கு பாதக வீடு. தந்தையோடு சில வாக்குவாதங்கள் வருவதற்கு சிலருக்கு வாய்ப்பிருக்கிறது. தந்தையுடைய ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. ஆனால் கடக ராசிக்கு திருமண வாழ்வில் இருந்த குழப்பங்கள் ஓரளவிற்கு குறையும்னு சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு சில முதலீடுகள் இல்லைனா சில ஓவர் கான்ஃபிடன்ஸ் மூலியமாக பணி தொடர்பான சில முடிவுகளை எடுக்கும் பொழுதும் நீங்க யாரிடமாவது கலந்து ஆலோசனை செய்து கண்டிப்பாக பொறுமையான முடிவுகளை எடுப்பது ஒரு நல்ல நிலையாக இருக்கும். ஏனென்றால் கடகத்திற்கும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு உங்களுடைய சந்திரனை பிறவி சந்திரனை தொடர்பு கொள்வது, திரிகோண இணைவாக இருப்பது, புத்தியில் சில தடுமாற்றத்தினால் தேவையில்லாத குழப்பமான முடிவுகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். குரு கிரகமும் பாக்யாதிபதி பனிரெண்டில் மறையப் போகிறார். இந்த வாரத்திலிருந்து அடுத்த ஒரு வருடம் குரு மறைந்திருப்பது பணிக்கு வளர்ச்சின்னு சொல்லலாம். ஆனால் அதிர்ஷ்டத்தை பெரிதாக நம்ப வேண்டாம். எல்லா விஷயங்களையும் நீங்க ப்ரீ பிளானிங் அப்படிங்கிற முதலிலேயே எல்லா விஷயங்களுக்கும் தயார் செய்து கொள்வது, மெதுவாக விஷயங்களை செய்ய தொடங்குவது, லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன்ஸை தவிர்ப்பது, இது போன்ற நிலைகளை நீங்க கையாள்வது நல்ல நிலை. அதிர்ஷ்டத்தை நம்பி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போன்ற நிலை, குறைந்த காலத்தில் பெரிய பண வருமானத்தை நம்பி குறுக்கு வழியில் எதுவுமே நீங்க செய்யாமல் இருப்பது மிக உங்களுக்கு பாதுகாப்பான நிலையாக இருக்கும். ஸோ இந்த வாரம் ஓரளவிற்கு உங்களுக்கு நல்ல நிலைன்னே சொல்லலாம். பணி வளர்ச்சி குரு பயிற்சியினால் டக்குன்னு சிலருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த பணி மாற்றம், இடமாற்றத்தோடு கூடிய பணி மாற்றம் உங்களுக்கு கிடைப்பது, நீங்க தவிர்க்காமல் இருப்பது உங்களுக்கு நல்ல நிலையாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோன்றுகிறது. அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் என்ன பலன்? சிம்மத்திற்கு இந்த ராசிநாதன் பாதகஸ்தானத்தில் அமர்ந்து ஏதோ நல்லது செய்வது போல செய்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் இவர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் வலுத்த கிரகங்களாக முதலில் அந்த சூரியன் கேது சாரத்தில் செல்லும் பொழுது இதுவும் ஒரு குழப்பமான நிலை. அதன் பிறகு அவர் பரணியில் செல்லும் பொழுதும் அந்த சாரம் கொடுத்த சுக்கிரன் கிரகம் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்து உச்சம் பெற்றிருந்தது. இவங்களுக்கு எல்லாமே இருந்தும் ஒன்றும் இல்லாத நிலை போல ஒரு மனநிலை இருந்திருக்கலாம். இந்த வாரம் முடிவில் சூரியன் கிரகம் மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு வைகாசி மாதமாக மாறுகிறார். இது ஒரு நல்ல நிலையாகவே இருக்கும். ராசிநாதன் பத்தில் திக்பலம் பெறுவது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக உங்களுக்கு நீண்ட நாள் தடைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அது இந்த வார முடிவில் வரக்கூடிய பலனாக இருந்தாலும் அட்லீஸ்ட் இந்த வார முடிவில் ஒரு நல்ல பலனாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. மனதிற்கு மகிழ்ச்சி கொடுக்கும். குருவினுடைய மாற்றம் இந்த வாரத்தில் கட மன்னிக்க வேண்டும், சிம்ம ராசிக்கு பத்தாம் வீட்டிலிருந்து பதினொன்றாம் வீட்டிற்கு மாறுவது. தொழில் ரீதியிலான குழப்பங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். ஆனால் கையில் வரக்கூடிய பணத்தை எந்த மாதிரி நீங்க அதை இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல நீங்க பிரித்து போட போ போடக்கூடிய நிலையாக இருக்க போகிறது, எப்படியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படிங்கிறத ஒரு சரியான ஒரு ஆலோசனை செய்து அந்த ஒரு ஒரு எக்ஸ்பர்ட்ஸோட அவங்களுடைய சஜஷன்ஸ், ஐடியாஸ், கைடன்ஸ் மூலியமாக சரியாக கையாளுவது ரொம்ப நல்ல நிலையாக இருக்கும். நீங்க மனதிற்கு தோன்றிய விஷயங்களை அவசர கதியில் முடிவெடுக்க வேண்டாம் சிம்ம ராசி நண்பர்கள். ஆனாலும் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி கிரகமும் ராகு கிரகமும், இந்த சனி தொடர்ந்து எட்டிலேயே இருக்க போகிறார். ராகு இந்த வாரம் முடிந்து அடுத்த வார பலன்களில் பார்க்கும் பொழுது எட்டிலிருந்து ஏழாம் வீட்டிற்கு மாறிவிடுவார். ஜென்மத்தில் கேது வந்து அமரப்போகிறார். ஸோ சிம்ம ராசிக்கு எப்பொழுதுமே நீங்க ஒரு சட்டிலான நிலையில், லையிங் லோ அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் நம்ம இருப்பது பிறருக்கு தெரியாத அளவிற்கு நம்முடைய வேலைகளை மட்டும் நம்ம கவனமாக, ஃபோக்கஸ்டாக, செல்ஃபிஷாக இருப்பது ரொம்ப நல்ல நிலையாக இருக்கும். இது ஐம்பதை தாண்டியவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும் நம்முடைய வேலை நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு. ரொம்ப சின்ன வயதில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இதை யாராவது சொன்னால் ரொம்ப பெட்டராக அவங்க டைமை வந்து ஒரு வயசாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக மாறக்கூடிய நிலை. ஸோ அதனால் நான் சொல்ல நினைக்கிறேன், நீங்கள் தேவையில்லாத விஷயங்களில் இன்வால்வ் ஆவதை தவிர்த்து விட்டு நிறைய என்டர்டெயின்மெண்ட்ஸ் போன்ற நண்பர்களுடன் இல்லைனா இந்த மாதிரி காதல் போன்ற விஷயங்களில் ஈடுபடாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிம்ம ராசி இந்த ஆண்டு முக்கியமாக நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்குடைய அஸ்திவாரமாக இந்த வாரமும் உங்களுக்கு எல்லாவற்றையும் நீங்கள் முதலில் ஒரு முழு மூச்சாக ஒரு எல்லாவற்றையும் எப்படியெல்லாம் இந்த ஒரு வாரம் செயல்பட போகிறோம் அப்படிங்கிறத ஒரு ஷார்ட் நோட்ஸ் போன்ற ஒரு விஷயங்களாக எழுதி அதன்படி செயல்படுத்த நீங்கள் பழகுவது, எழுதிய விஷயங்களில் ஒரு எழுபது பர்சன்ட் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக செய்தாலே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு நீண்ட நாள் குழப்பங்கள், தொழில் ரீதியிலாக இருந்த குழப்பங்கள் எல்லாமே மாறும். பணியில் ஒரு விபரீத ராஜயோகமாகவே சனி கிரகம் இருக்கிறார். ஆனால் ஏழில் ராகு இந்த வாரம் வந்த இந்த வாரம் முடிந்த பிறகு வந்த பிறகு புதிய அறிமுகங்களை, காதல் தொடர்பான விஷயங்களை கண்டிப்பாக தவிர்த்தால் மட்டுமே சிம்ம ராசி உங்களோட உழைப்பிற்கு தகுந்த உயர்வை அடைய முடியும். அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். இந்த ஒரு வாரம் கன்னி ராசி நண்பர்களுக்கு செவ்வாய் கிரகம் புதனுடைய சாரத்தில் மாறுவது, உங்களுடைய ராசிநாதன் சாரத்தில் அஷ்டமாதிபதி வந்து அமர்வது, கண்டிப்பாக சுய தொழில் நண்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ஓவர் கான்ஃபிடென்ஸினால் வாக்குஸ்தானத்தில் குடும்ப வாழ்வில் ஏதாவது பேச்சு பேசி குடும்ப வாழ்க்கையை ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்ளாமல் கண்டிப்பாக நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். இந்த மாதம் முடியக்கூடிய நேரத்தில் மாறக்கூடிய சூரியன் கிரகமும் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய இந்த வார பலன்கள் முடியக்கூடிய நாளில் இருக்கக்கூடிய சூரியனுடைய மாற்றமும் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியுடைய மாற்றமும் தொழில் ரீதியிலாக அதிரடி மாற்றங்களாக உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. முதலீடுகள் செய்தால் மட்டுமே தொழிலை நீங்க ஒரு தொடர்ந்து சஸ்டெயின் பண்ணக்கூடிய நிலையாக சிலருக்கு ஏற்படலாம். கண்டிப்பாக கன்னி ராசி நண் நண்பர்களும் ஸ்பெஷலிஸ்டுடைய அட்வைஸை கேட்டுக்கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடுகளை செய்து கொள்வது ஒரு பொறுமையுடன் இந்த இந்த வாரம் தொடங்கி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய தொழிலுக்கான ஒரு முயற்சிகள், உழைப்புகள், பிளானிங், அந்த டைம் அலோகேஷன் அப்படிங்கிறதை நீங்க அலுத்து கொள்ளாமல் பொறுமையாக கையாள்வது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அவசர கதியில் எதுவும் செய்யாமல் இருப்பது, முக்கியமாக முதலீடுகளில் நீங்க ஒரே டைம்ல நிறைய பணத்தை செலவு செய்யாமல் அது எந்த மாதிரியான பேட்டர்ன்ல உங்களுக்கு அது லாபம் கொடுக்கிறது அப்படிங்கிறத நீங்க ஸ்டடி பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை எக்ஸ்பான்ஷன் செய்வது தொழிலுக்கான ஒரு நல்ல சஜஷனாக இருக்கும். மேலும் இந்த வாரத்தினுடைய இறுதியில் மாறக்கூடிய வைகாசி மாதத்தினுடைய சூரியன் மாற்றம் உங்களுக்கு பாக்யஸ்தானத்தில் கண்டிப்பாக காரகோ பாவனாஸ்தி அடிப்படையில் தந்தைக்கு பெரிய குழப்பமான நிலையாக இருக்கலாம். உங்களுக்கும் தந்தைக்கும் சில பிரச்சனைகளாக இருக்கலாம். திடீர் விரயங்களாக தொடர்ந்து பல நாட்களாகவே கன்னிராசிக்கு தந்தையாருடைய நிலையில் ஒரு குழப்பமான நிலை போன்று இருந்தது. தனித்த குருவாக ஒன்பதில் இருந்த அந்த நிலை மாறிடும். தனித்த குரு நகர்ந்த அதே இடத்தில் சூரியன் வந்து ஒன்பதில் அமர்வது தந்தைக்கு ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. எல்லாவற்றிலும் நீங்க ஒரு அலர்ட் மோட்ல இருக்க வேண்டிய கட்டாயம், இது காலத்தின் கட்டாயம் அப்படின்னு கூட சொல்லலாம். கன்னி ராசி நண்பர்களுக்கு பொறுமை ரொம்ப உதவும். நீங்க மெடிடேஷன் செய்வது, யோகா செய்வது மிகுந்த நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். திருமண வாழ்விலும் குழந்தைகளிடமும் கூட நீங்க தொடர்ந்து விட்டு கொடுப்பது, இந்த வாரத்திலிருந்தே நீங்க பழகுவது மிகுந்த நன்மையை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஒரு வாரம் துலாம் ராசிக்கு பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் ஒன்பதாம் அதிபதியாகிய பன்னிரெண்டாம் அதிபதியாகிய புதன் சாரம் வாங்குவது தொழில் ரீதியிலாக மிகப்பெரிய தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. திடீர் விரயங்கள், திடீர் வெளிநாட்டு பிரயாணங்கள் இல்லை வெளியூர் பிரயாணங்கள், தொழிலுக்கான திடீர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், முதலீடு போட்டு தொழிலை நல்ல விதமாக அடுத்த நிலைக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளாக ஏற்படும். கடன்களும் வாங்கக்கூடிய நிலையாக இருக்கும். கேட்ட தொகை கிடைக்கும். கேட்காத நிலையில் கூட உங்களை தேடி கடன் வரும் அப்படின்னு சொல்லலாம். கடன் தொகைகளில் சற்று கவனமாக இருப்பது மட்டுமே துலாம் ராசிக்கு ஒரு பாதுகாப்பான நிலையை கொடுக்கும். மற்ற எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்கிறது. இந்த வாரம் முடியக்கூடிய நாளில் வைகாசி மாதமாக சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் மறைவது, பாதகாதிபதியாக அவர் மறைவது நன்மை அப்படின்னு சொல்லலாம். இது ரிலேஷன்ஷிப்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் எதுவும் பிரச்சனை கொடுக்காது. தந்தை வழி உறவினர்களால் இருந்த தொல்லைகள் நீங்கும். ஆனால் லாபம் ஓரளவிற்கு நினைத்த அளவை விட சற்று குறைவாக வரும் அப்படின்னு சொல்லலாம். தந்தையுடைய ஆரோக்கியமும் தந்தையோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பும் துலாம் ராசிக்கு சின்ன சிக்கலை கொடுக்க வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. ஸோ மெட்டீரியல் லாபங்களை அதிகம் கொடுக்கக்கூடிய நிலையும், எல்லா வகையிலும் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் உங்களுடைய ஆரோக்கியமாக இருந்தாலும் வாழ்க்கை துணை ஆரோக்கியம், தந்தையாரோடு இருக்கக்கூடிய நிலை ஆரோக்கியம், இதெல்லாமே துலாம் ராசிக்கு இந்த வாரம் அதிகமாக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய நிலை அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது விருச்சிக ராசிக்கு இந்த ஒரு வாரம் என்ன பலன்கள்? விருச்சிக ராசிக்கு பாதகஸ்தானத்தில் அமர்ந்து இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் சனி சாரத்தில் இருந்தார். இப்பொழுது புதன் சாரத்தில் மாறக்கூடிய அந்த ஆயில்யத்தில் செவ்வாய் செல்லக்கூடிய நிலை கண்டிப்பாக பாதகஸ்தானத்தில் உள்ள அஷ்டமஸ்தானத்தோடு உள்ள தொடர்பு, ஆரோக்கியத்தில் சூப்பர் சீனியராக இருப்ப இருப்பவர்கள், ரொம்ப வயதில் முதிர்ந்தவர்கள், நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு பெரிய சிக்கலை கொடுக்கலாம். இந்த வாரத்தில் மாறக்கூடிய குரு கிரகமும் உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலத்தை குறைத்து ஐந்து கூடிய கிரகம் குரு எட்டில் மறைவது, கொஞ்சம் நீங்க நிதானமாக இருப்பது, சூழலை புரிந்து கொண்டு கிரகத்தினுடைய மாற்றங்களை புரிந்து கொண்டு ஒரு நிதானத்தோடு இருப்பது, ஓவர் கான்ஃபிடென்ஸை தவிர்ப்பது, பயப்படக்கூடிய விஷயங்களுக்கு பயந்து இருப்பது ரொம்ப நல்ல நிலையாக இருக்கும். மற்றபடி பணியில் இருக்கக்கூடியவங்க, ஆல்ரெடி ஜாப்ல சர்வீஸ்ல இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது ஒரு நல்ல நிலையாகவே இருக்கிறது. ஆறில் இருக்கக்கூடிய புதன் கிரகம் விபரீத ராஜயோகமாக பணியில் வளர்ச்சி, வெளிநாட்டு தொடர்பு, பணியில் மிகப்பெரிய நன்மையான காலகட்டமாக உங்களுக்கு இது ஏற்படும். குருவினுடைய மாற்றம் வருமானத்தில் ஓரளவிற்கு நல்ல நிலையாக இருந்தாலும் இது மெட்டீரியல் விஷயங்களை பாதுகாத்து ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக குழப்பத்தை கொடுக்கலாம். விருச்சிகத்தில் உள்ள நண்பர்கள் தன்னுடைய ஆரோக்கியம் இல்லைன்னா வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் ஏதாவது ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டு அந்த குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் ஒரு பெரிய ஷாட்டர் ஆகக்கூடிய நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஸோ எல்லோருமே ஆரோக்கியத்தை அதிகம் பார்த்துக்கொள்வது இந்த வாரத்திலிருந்து தொடங்குவது நல்ல நிலை. ஐந்து கூடிய கிரகம் மறைவது கண்டிப்பாக மிகப்பெரிய தோஷம். இது வந்து ஒரு ஒரு டெஃபிஷியன்சி இருப்பது போல அந்த நிலைக்கு ஒரு சப்ளிமெண்ட்ஸ் தொடர்ந்து நம்ம எப்படி எடுக்கிறோமோ அது போல குருவினுடைய வழிபாடை தொடர்ந்து நீங்க செய்வது ஓரளவிற்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்ததாக தனுசு ராசிக்கு இந்த வாரம் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் ஐந்து குடையவர், இவங்களுக்கும் சற்று தொல்லையான பாதகாதிபதி சாரம் வாங்குகிறார். ஒரு அஷ்டமஸ்தானம் பாதகஸ்தானத்தோடு சார பரிவர்த்தனையாக இருந்தாலும் இல்ல அந்த இணைவுகளாக இருந்தாலும் கண்டிப்பாக திருமண வாழ்வில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த அஷ்டம பாதக வீடு வாழ்க்கை துணையுடைய குடும்ப வீடு, வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய புதன் இந்த அமைப்பில் வருவதனால் புத்தியில் உங்களுக்கு சில குழப்பமான நிலை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவசரப்பட்டு குடும்ப வாழ்வில் குழப்பங்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் பாதுகாப்பாக குடும்பத்தை புரொடெக்ட் செய்து கொள்வது மிக மிக முக்கியமாக தனுசு ராசிக்கு காட்டப்படுகிறது. இந்த வாரம் மாறக்கூடிய குரு கிரகமும் உங்களுக்கு உங்க ராசியை பார்க்கிறார், தைரியஸ்தானத்தை பார்க்கிறார். ஆனால் பாதகத்தில் இருந்து உங்க ராசியை பார்ப்பது கண்டிப்பாக ஓரளவிற்கு கவனமாக இருக்க வேண்டும். முதலில் குரு செல்லக்கூடியது மிருகசீரிடம். இந்த டெம்பரரியாக செவ்வாய்க்கு பலம் இல்லாத காலகட்டமாக இருப்பதனால் சற்று நிதானம் தேவை. முருகரை நீங்க வழிபாடு செய்வது, கந்தர் சஷ்டி கவசம் தினமும் சொல்வது, ரொம்ப ரொம்ப நல்ல நிலையாக உங்களுக்கு இருக்கும். அருகில் உள்ள முருகர் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். இந்த வார கடைசியில் வரக்கூடிய சூரியனுடைய மாற்றம் உங்களுக்கு தந்தையோடு ஏதாவது வாக்குவாதம் ஏற்படலாம். தந்தையை விட்டு பிரிந்து சில நண்பர்கள் பணிக்காக, மாணவ மாணவிகளாக இருக்கிறவங்க பணி பணி இல்லைன்னா படிப்பிற்காக செல்லலாம். சிலருக்கு தந்தையுடைய ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். இல்லை தந்தை தனக்கு பெரிய ஒரு பணி வளர்ச்சிக்காக உங்களை விட்டு பிரிந்து செல்லலாம். ஏதோ ஒரு வகையில் நீங்களும் அவங்களும் ஒருத்தரை ஒருத்தர் மிஸ் பண்ணக்கூடிய நிலை அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். மற்றபடி உங்களுக்கு நீண்ட நாட்களாக ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை உடனடியாக அது ரிவர்ஸ் ஆகக்கூடிய நிலை இருக்காது அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏழரை சனியில் டேமேஜ் ஆன ஆரோக்கியத்தை தனுசு ராசி கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்து கொண்டு தொடர்ந்து அதை பாதுகாத்து கொள்ளக்கூடிய நிலையில் மெயின்டைன் செய்வது, அதை தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக இந்த வாரம் செவ்வாயுடைய நட்சத்திர சாரம் ஆரோக்கியத்தில் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க இரண்டு பேருமே ரொம்ப முக்கியமாக பார்த்து கொள்வது, ரிலேஷன்ஷிப்பில் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்துக்காமல் இருப்பது ரொம்ப நல்ல நிலை. தந்தையோடு இருக்கக்கூடிய நிலையிலும் ரொம்ப கவனம் தேவை. மனதுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை சரியாக பார்த்து கொள்வது, குழந்தைகளுடனும் நீங்க ஓரளவிற்கு அனுசரித்து செல்வது, வயதில் சீனியர் அப்படிங்கிற வகையில் நம்ம தான் அனுசரித்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறதை புரிந்து கொள்வது தனுசு ராசிக்கு மிகுந்த நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது மகரத்திற்கு பார்க்கும் பொழுது மகரத்திற்கு ஏழாம் வீட்டில் உள்ள செவ்வாய் கிரகம் ஏழாம் வீட்டிற்கு விரயஸ்தானமாகிய மூன்று பனிரெண்டு கூடிய வாழ்க்கை துணைக்கு அதிக தைரியத்தையும் வாழ்க்கை துணைக்கு விரயங்களையும் கொடுக்கக்கூடிய புதன் சாரம் வாங்குவது. இது சற்று திருமண வாழ்வில் தனுசு மகர ராசி சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலை அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரம் முடியக்கூடிய நாளில் மாறக்கூடிய சூரியன் கிரகம் உங்களுக்கு சுகஸ்தானத்திலிருந்து நகர்ந்து விடுவார். இது ஒரு பெரிய ரிலாக்ஸிங்கான நிலை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் குழந்தைகளோடு உள்ள ஒரு நிலையில் தொடர்ந்து நீங்க விட்டு கொடுக்க வேண்டிய நிலையாக இருக்கலாம். இல்லை குழந்தைகளுக்கான சில ஒரு அவங்களுக்கான சில முயற்சிகளுக்கு நீங்க நிறைய டஃப்பான ஒரு சூழலை மேற்கொள்ளக்கூடிய நிலை, இல்லைன்னா உங்களுக்கும் குழந்தைகளுக்குமான ரிலேஷன்ஷிப்பில் இது வெளிப்படலாம். ஸோ எல்லாமே இந்த சூரியன் எந்தெந்த வீட்டிற்கு செல்கிறதோ அஷ்டமாதிபதியாக அவர் செல்லக்கூடிய வீடுகளில் உள்ள ஒரு காரக வகையில் ஒரு தொல்லைகளை மகரத்திற்கு கண்டிப்பாக கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். திருமண வாழ்விலும் நீங்க ஓரளவிற்கு அனுசரித்து செல்ல வேண்டும். மூன்றில் இருக்கக்கூடிய ராகு சனி ஓவர் கான்ஃபிடென்ஸை கொடுக்கலாம். தேவையில்லாமல் நீங்க திருமண வாழ்வை பிரேக் பண்ணி கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத நீங்க உறுதியாக இருக்க வேண்டும். குரு கிரகத்தினுடைய மாற்றம் உங்களுக்கு ஆறாம் வீட்டிற்கு வந்து மறைகிறார். மூன்று குடையவர் ஆறில் மறைவது ஒரு விபரீத ராஜயோகம். ஆனால் இங்கு தைரியஸ்தானாதிபதி ஒரு விபரீத ராஜயோகத்தை அடைகிறார். இது ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸை கொடுக்கலாம். ஸோ ஆல்ரெடி முதலிலே ஏற்படக்கூடிய டேமேஜ் உங்களுக்கு திருமண வாழ்வில் இருப்பதனால் திருமணம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸ் வெளிப்பட்டால் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். தேவையில்லாத ஒரு குழப்பமான ஒரு ஃபர்தராக திருமண வாழ்க்கையை குழப்பிக் கொள்ளக்கூடிய நிலையாக அந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் மாறுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. ஸோ சூழலை புரிந்து கொண்டு நீங்க அனுசரித்து செல்வது நல்ல நிலை. குரு கிரகம் உங்களுக்கு பனிரெண்டே எல்லாம் பார்ப்பது, வருமானம், வெளிநாட்டு பிரயாணங்கள், ரொம்ப நல்ல ஒரு ஒரு தொழில் ரீதியிலான மாற்றங்கள், இதெல்லாமே உங்களுக்கு சொசைட்டி வகையில் நல்ல மாற்றங்களை கொடுப்பார். உள்ளூர உங்களுக்கு உங்க ஆரோக்கியம், உங்க குழந்தைகளுடைய இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப், அவர்களுடைய ஆரோக்கியம், திருமண வாழ்வில் உள்ள அந்த ரிலேஷன்ஷிப், இதெல்லாமே தொடர்ந்து மகரமும் நீங்க முயற்சி செய்து இதை எல்லாமே சரியாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். அடுத்தது கும்ப ராசிக்கு இந்த வார பலன்களில் இவர்களுக்கு ஆறாம் வீட்டில் உள்ள செவ்வாய் கிரகம் ஐந்து குடையவர் சாரமும் எட்டு குடையவர் சாரமும் வாங்குவது, பணியில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. உங்களுடைய ஓவர் கான்ஃபிடென்ஸினால் திடீரென்று வேலையில் பெரிய குழப்பமாக அது மாறாமல் இருப்பதற்கு ஓரளவிற்கு நீங்க முயற்சி செய்ய வேண்டும். ஆறாம் வீட்டுக்கு விரயஸ்தானமாகிய ஐந்தாம் வீட்டு தொடர்பு வேலையை விடக்கூடிய அபாயமாக சிலருக்கு சில சூழல் ஏற்படலாம். முடிந்தவரை உங்களுக்கு எது தேவையோ அதற்கேற்றாற் போல விஷயங்களை நீங்க நகர்த்தி கொண்டு செல்ல வேண்டும். இரண்டில் இருக்கக்கூடிய ராகு பேச்சில் நிதானமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு பேச தெரியாமல் சில சமயங்களில் பேசிவிடலாம். இல்லை நீங்க எதிர்பார்க்காமல் சில வார்த்தைகள் வந்து பேசக்கூடிய நிலையாக இது மாறிவிடும். இதே நிலை உங்களுடைய திருமண வாழ்விலும் சற்று குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிற வகையில் கணவன் மனைவி இடையே ரிலேஷன்ஷிப்பில் அதிக கவனத்தோடு கும்பராசி இருப்பது நல்ல நிலை. இந்த ஒரு வாரத்தில் இருக்கக்கூடிய பலன்களில் மூன்றாம் வீட்டில் இருந்து சூரியன் கிரகம் நான்காம் வீட்டில் மாறுவது ஓரளவிற்கு நல்ல நிலை. இந்த முயற்சின்னு சொல்லக்கூடிய வீட்டில் உள்ள உச்ச சூரியன் தேவையில்லாமல் ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸை கும்பத்திற்கும் கொடுப்பதற்கு கடந்த ஒரு மாதமாகவே ஏதோ ஒரு தொல்லையான நிலையாக இருக்கிறது. அது பணி ரீதியிலாக உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகி கொண்டிருக்கக்கூடிய நிலை. நான்காம் வீட்டிற்கு இந்த வார கடைசியில் சூரியன் மாறுவது ஓரளவிற்கு ஒரு ஒரு கேந்திர பலத்துடன் இருக்கக்கூடிய சூரியனாக இருப்பது ஒரு நல்ல நிலையாகவே இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி கிரகம் ஏழரை சனி இன்னும் முடியாத நிலை. அடுத்து வரக்கூடிய அடுத்த வார பலன்களில் ஜென்மத்தில் வந்து அமரக்கூடிய ராகுவாக ஏழாம் வீட்டில் உள்ள கேதுவாக இருப்பது திருமண வாழ்வில் நீங்க கண்டிப்பாக அனுசரித்து சென்றால் மட்டுமே, ஈகோ இல்லாமல் அனுசரித்து சென்றால் மட்டுமே திருமண வாழ்க்கை உங்களால பாதுகாத்து கொள்ள முடியும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு இந்த வார பலன்களில் ஐந்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் இந்த வார நட்சத்திர சார மாற்றம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் வீட்டு சாரமும் பாதகாதிபதியான ஏழாம் வீட்டு சாரமும் வாங்குவது, குழந்தைகளோடு ஏதோ ஒரு போராட்டமான நிலை, குழந்தைகளுக்கான சில விரயங்களாக சில விஷயங்கள் நடக்கலாம். குழந்தைகளை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் சில சூழலில் ஒருவர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு சூழலில் சிக்கி தவிக்கக்கூடிய நிலையாக இருக்கலாம். பூர்வீகம் தொடர்பான சில விஷயங்களுக்கான விரயங்களாகவும் இருக்கலாம். மனதில் ஏதோ ஒரு சஞ்சலம் ஏற்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய நிலை, சிலருக்கு காதல் பிரேக்கப் போன்ற நிலை மீன ராசிக்கு ஏற்படலாம். இந்த வாரம் முடியக்கூடிய நாளில் சூரியன் உங்க வாக்குஸ்தானத்திலிருந்து மூன்றாம் வீட்டிற்கு மாறிவிடுவார். சூரியனால் பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. இந்த வாரம் முக்கியமான கிரக மாற்றமாக குரு கிரகம் மூன்றிலிருந்து நான்காம் வீட்டிற்கு மாறுகிறார்.
மீன ராசி நண்பர்களுக்கு ஜென்மத்தில் ஏழரை சனி இருப்பதனால் அதிகமான பணி மாற்றங்களால் திடீரென்று விரும்பாத மாற்றங்களாக கூட சிலருக்கு ஏற்படலாம். எதையுமே நீங்க தவிர்க்காமல் எடுத்துக்கொள்வது இந்த ஜென்ம சனியில் உங்களுக்கு வேலையை விட்டுட்டு தேடுவதை விட இருக்கக்கூடிய வேலையில் உள்ள வரக்கூடிய திடீர் மாற்றங்களை எல்லாமே அப்படியே அக்செப்ட் பண்ணி கொண்டு அனுசரித்து செல்வது ஓரளவிற்கு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு கம்ஃபர்ட் ஜோனிலிருந்து உங்களுக்கு ஒரு விரும்பத்தகாத ஒரு மாற்றங்கள், ஒரு அலைச்சல்களை கொடுக்கக்கூடிய நான்கில் அமரக்கூடிய குரு கிரகம் தொழிலுக்காக பணிக்காக உங்களுக்கு திடீர் ஒரு அலைச்சல்களை கொடுக்கக்கூடிய நிலை போல இது இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்க நினைத்த காரியத்தை முயற்சி செய்து கொண்டே தற்பொழுது இருக்கக்கூடிய வேலைகளையும் நீங்க அனுசரித்து செல்வது, புது வேலை கிடைத்த பிறகு வேலையை விடுவது, இது மாதிரியான சில முன் யோசனைகளை நீங்க கையாள்வது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் இந்த வார ராசி பலன்களாக ஒன்பதாம் தேதி மே தொடங்கி பதினைந்தாம் தேதி மே வரை பன்னிரண்டு ராசிகளுக்கும் உடைய பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.